அப்பிஷா இஸ்லாம் அலங்கா பண்ணாங்க ஏன் நல்லா இருக்காது டிசைனர் டிசைனாக ரிஸ்கூடாதுன்னு தான் சொல்லலை நல்லா போடுங்க நல்லா கலந்துக்கிற ஆகிருக்கு சிறப்பாக அவங்ககிட்ட காசு சொன்னது நல்லா போடலை மட்டு சேலை கட்டி நல்லா தலை நிறையா பூ வச்சு அத்தர் போட்டு பொழுது மேக்கப்பில் போட்டு நல்லா கடவர் வரும்போது நல்லா ஜாமனுங்க ஒரு இந்து போன நைட் என்ன நம்ம காலை போட்டு விடுவிருக்கு கச கசன்னு ஐயய்யோ இந்த பக்கம் தான் அவரை அக்கறை போட்டு நலவரம் கலவரமா இருக்கு ஒன்றும் செய்ய முடியாது நான் இப்போ சென்னை செய்த வாழ்க்கை அப்படின்னு தப்பிச்சு

da <laughs>